இன்று நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உறுபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு என்ற ஐயன் திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப நலத்துடனும் வளத்துடனும் திகழும் நம் இந்திய தாய் திருநாட்டில் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்ன சுதந்திர கவி பாரதியின் கனவு நனவான நன்னாள் இன்று. உலக ஜனநாயகத்தின் ஒப்பற்ற உதாரணமாய், மக்களாட்சியின் மாண்பிற்கு மதிப்புறு சான்றாய், மக்கள் உரிமைகள் எப்படி மதிக்கப்படுகின்றன என்பதற்கு எடுத்துக்காட்டாய் இன்று உலக அரங்கில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது நம் நாடு. இத்தனை பெருமைகளை இந்திய மக்களாகிய நாமும் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நம் தாய் திருநாடும் பெறுவதற்கு அடித்தளமாக, ஆதாரமாக அமைந்தது நம் நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டமே. நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
We extend a hearty welcome to the Honorable Governor of Tamil Nadu, who has arrived to unfurl the national flag and take part in the Republic Day celebrations. The piloting and outriding motorcade to fighter pilot, Indian Air Force. The parade adjutant is Flying Officer Rishabh Singh, Indian Air Force.
பேருந்து பயண திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், ஆற்றல் வாய்ந்த இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், மூத்தோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம் என தமிழ்நாட்டின் குழந்தைகள் முதல் முதியவர் வரை, மகளிர் முதல் மாணவர்கள் வரை அனைவருக்குமான நல்லரசை வழிநடத்தும் வல்லரசர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்
Governor of Tamil Nadu, Lieutenant General K.S. Brar, AVSM, General Officer Commanding, Dakshin Bharat Area, Chennai. Rear Admiral Satish M. Shenoy, NM, Flag Officer Commanding, Tamil Nadu and Puducherry Naval Area. Group Captain K.M. Raghuraman, VMG, Station Commander, Air Force Station, Tambaram. Inspector General Datwinder Singh Saini, TM, Commander, Indian Coast Guard Region East. Thiru Shankar Jiwal, IPS, Director General of Police, Head of Police Force, Chennai. Thiru S. Davidson Devasirvatham, IPS, ADGP, Law and Order, Chennai. Thiru A. Arun, IPS, ADGP, Commissioner of Police, Greater Chennai Police, Chennai.
மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்க உள்ளார்கள். வான்படையின் ஹெலிகாப்டரிலிருந்து பூமழை தூவப்படுகிறது. தொடர்ந்து நாட்டுப்பண் இசைக்கப்படும். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
The Honorable Governor of Tamil Nadu will now unfurl the national flag, followed by the national anthem. We request you all to rise.
We thank our gallant officers, Wing Commander Neeraj Sharma and Squadron Leader AP Singh from the Indian
கடற்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Navy contingent is led by Lieutenant Sharat Bharadwaj.
ராணுவ கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Army Band contingent is directed by Naib Subedar V. Saravanan.
வான்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Air Force contingent is led by Flight Lieutenant Virat Agarwal.
கடலோர காவல்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
We have the Coast Guard contingent headed by Deputy Commandant Saurabh Gabe.
Indian Navy.
Indian Navy.
ராணுவ படை ஊர்தி கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றது.
The Army tableau is commanded by Defendar Sandeep Kumar. On display is the compact bulletproof light specialist vehicle loaded with cutting-edge technology and a formidable state-of-the-art T-90 tank Bhishma.
Air Force.
கடற்படை ஊர்தி கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றது.
அத சொல்றேன். இது நேவி, எனக்கு தெரியும். படிக்கலாம்.
On display is a compact and the most formidable state-of-the-art T-90 tank Bhishma.
BrahMos.
கடற்படை ஊர்தி இப்போது கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றது.
The Navy float is led by Lieutenant Indrapal Singh. The Navy tableau honors the Indian Navy's strength exemplified by INS Vikrant and nuclear submarine Arihant, reflects courage, wisdom and resilience. The Air Force tableau showcases Indian Air Force advanced technologies, highlighting its capabilities in defense, aerial operation and disaster response. It also emphasizes the Air Force modernization, training and strategic importance to national security.
கடலோர காவல்படை ஊர்தி கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றது.
The Coast Guard float is headed by Assistant Commandant D. Surya Teja. The Indian Coast Guard tableau features ICGS Vajra, symbolizing strength, alongside Dornier aircraft, a Chetak helicopter and an advanced light helicopter.
முன்னாள் ராணுவத்தினர் படைப்பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The ex-serviceman contingent is commanded by Subedar Major R. Loganathan.
CRPF படைப்பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The CRPF contingent is led by Assistant Commandant D. Javesh Chabakumar.
CRPF கூட்டுக்குழல் முரசிசை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The CRPF band contingent is directed by G. Venkatesan ASI.
இந்த வன்கணதுவே படை என்ற குறளில் ஐயன் வள்ளுவர் எந்த சூழலிலும் எந்த இக்கட்டிலும் குலையாத நேர்த்தியோடு எதிரிகளால் அழிக்க முடியாத உறுதியோடு, எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடாத நேர்மையோடு, பரம்பரையான பயமற்ற வீரத்தோடும் திகழ்வதுதான் உண்மையான படை என குறிப்பிடுவார். ஐயன் வள்ளுவரின் வாக்கை நம் கண்முன் பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர். கூற்றுடன் மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்பதை போல யார் சினம் கொண்டு எதிர்த்து வந்தாலும் அஞ்சாமல் திரண்டு நின்று எதிர்த்து நிற்கும் ஆற்றலுடைய நமது படையின் சிறப்பு மிக்க அணிவகுப்பு இதோ. நெஞ்சுரம் மிகுந்த நம் நாட்டின் படையின் பெருமையை மக்களுக்கு பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர். ஒட்டுமொத்த அணிவகுப்பு தளவாய் விங் கமாண்டர் சார்திக் பூதியா, இந்திய வான்படை. அணிவகுப்பு துணை படை தலைவர் பிளையிங் ஆபீசர் ரிஷப் சிங், இந்திய வான்படை அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர். காவல்துறை முழு பொறுப்பு ஜிப்சி பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு.
The Tamil Nadu Police Parade Commander, Gypsy, is led by Overall Police in Charge Commandant N. Manivarnan.
Tamil Nadu சிறப்பு காவல் பெண்கள் படைப்பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு.
Srishti Singh IPS leads the Tamil Nadu Special Police Women Contingent.
Tamil Nadu காவல் ஆயுதப்படை கூட்டுக்குழல் முரசிசை பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு.
The Tamil Nadu Armed Police Bagpiper Contingent is directed by SI S.P.N. Kannan.
Nilgiri படை பிரிவினர் வீர நடை போட்டு வருகின்றனர்.
Resplendent in blue, we have the Nilgiris contingent, which is led by Assistant Commandant B. Suresh Kumar.
குதிரை படை பிரிவினர் நேர்த்தியோடு அணிவகுத்து வருகின்றனர்.
Majestically marshalled is the mounted police contingent led by ASP Shubham Nagargoje IPS.
Tamil Nadu வனத்துறை படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Forest Department contingent is led by Forester K. Sanjay.
சிறைப்படை கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் தமிழ்நாடு சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் பெண்கள் பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Police Traffic Wardens Road Safety Patrol Contingent Girls is led by S. Mala.
Tamil Nadu சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Police Traffic Wardens Road Safety Band is led by D. Parthiban Charles.
Good Shepherd Matriculation பள்ளி கூட்டுக்குழல் முரசிசை மாணவர்கள் கம்பீரமாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
The Good Shepherd Matriculation School Band is led by Akshaya Shankar.
TST ராஜா பெண்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவியர்களின் கூட்டுக்குழல் முரசிசை மாணவியர்கள் நேர்த்தியாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
The TST Raja Girls Matriculation Students Band contingent is led by K.S. Hari Varsha.
Saint Raphael's பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர்களின்
நம் நாட்டின் வீரத்தையும் துணிச்சலையும் உலகிற்கு எடுத்துச் சொல்லிய நம் வீரமிக்க படை வீரர்களின் அணிவகுப்பை கண்டுகளித்தோம்.
தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank the Honorable Governor of Tamil Nadu who has accepted the ceremonial salute.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கலைகளில் ஒளிரும் தமிழ்நாடு, மகளிர் நலன் போற்றும் தமிழ்நாடு, சமூக நீதி வழங்கும் தமிழ்நாடு என நம் தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக வழிநடத்தும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு
கூத்தே வாழ்க, ஒழுக்க வாழ்வின் உயிரே வாழ்க, தழைத்த மயிலே கூத்தே வாழ்க, ஒழுக்க வாழ்வின் உயிரே வாழ்க, ஊரில் தமிழன் மார்பை தட்டி பாரில் தமிழன் நானே என்னும் சீரை தந்த தமிழே வாழ்க, ஓரோ உலகின் ஒளியே வாழ்க. தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழ்தே வாழ்க, அன்பே வாழ்க.
காலக்கமழ கனிந்த கனியே அமைந்த வாழ்வின் அழகே வாழ்க.